Om Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான முக்கிய பதிவு தான் இது. இதை முழுமையாக கேள். உனக்கு ஏற்றவாறு சூழல் என்பது உருவாக்குவது அல்ல. ஒரு சூழலில் உன்னுடைய பிரதிபலிப்பு போன்றே அந்த சூழலில் முடிவும் இருக்கும். உன்னை காட்டும் கண்ணாடியிடம் கேட்டுப்பார். உன் பிரதிபலிப்பு எது நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் இருக்கும் என்று. மற்றவர்களிடம் நீ கேட்கும் பொழுது உன் சுயத்தை நீ இழக்கின்றாய். அது வேண்டாம். உன் உடலில் உள்ள உபாதைகளுக்கு காரணம் உன்னுடைய நிதான மென்மையும் பொறுமை இன்மையும் தான். உன் உள்ளத்தை குளிர்ந்த நீரை போல சாதாரண சூழலில் வைத்து இருக்கின்றாய். உனக்கு எதிர்மறை நேரத்தில் கஷ்டம் என்ற வெப்பம் தாங்காமல் உருகி விடுகின்றாய். காற்றை போல உன் மனதை வைத்துக்கொள். எப்போதும் எந்த சூழலில் தன் தன்மையை மாற்றாத காற்று எந்த எதிர் வினையிலும் அதை அடக்க முடியாது. அதே போல் என் பிள்ளையான நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சாயப்பா நான் ஆசைப்படுகின்றேன். என் உலகமே நீதான். நிச்சயம் உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். அதுவே என் தலையாய பொறுப்பு. உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். என் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல பாதையில் மட்டுமே பயணம் செய்ய போகின்றாய். என் கண் உனக்கு தெரிகிறது என்றால் உனக்கு அதிர்ஷ்டம் வர போகின்றது. வெற்றி நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகின்றது என்று அர்த்தம். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.